அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷாலினி பேசுகின்றேன். இப்பொழுது நாம் பன்னிரெண்டு ராசிகளுக்கான ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலு பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பல திருப்பங்களை தரக்கூடிய மாதங்களாக இருக்கு. புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறிது கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. தெய்வ அனுகூலம் நிறைந்த மாதம் ஆகஸ்ட் மாதம். அது மட்டும் இல்லாமல் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் ஆஹ் உங்களுக்கு கை கொடு கை கூடும். உத்தியோகம் செய்யும் மேஷராசினியர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. தொழில் செய்பவர்களுக்கு வாய்ப்புகளும் அதே சமயத்தில் சில இடத்தில் எச்சரிக்கைகளும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. சிறு சிறு பரிகாரங்கள் உங்கள் தடைகளை நீக்கி உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் அதிகமாக செலவுகளை செய்திருப்பீர்கள். இனிமேல் சேமிப்பு அதிகரிக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நிதானத்தை கடைபிடித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் உங்களுக்கு ஆஹ் அதிக நாட்டம் ஏற்படும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று முன்னேற்றம் அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.
Generated by Revoice.